செத்தாலும் என்ன போத்த வேணும். நன்றி நன்றி நன்றி.
சரியா? நீ எந்த பாட்டு பாடினாலும் என் சகோதர சகோதரிகள் தாய்மாரெல்லாம் கைதட்டி இருக்க மாட்டாங்க. பெற்ற தாயினால கைதட்டினாங்க, நீ பொழைச்சிக்கிட்ட. நூறுரூவா வேற அம்பளி. கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர்ஸ் வெரி டிராவல். நான் செப்டி டீச்சர் கார்ல உட்காந்து வந்தேன். அவங்க எப்படி படுத்திருக்காங்க மட்டும் பாருங்கய்யா. இதை பார்க்கத்தேன் எங்க ஆத்தா அப்பா என்னை நாடகத்துக்கு அனுப்புனாங்களா. காலை இப்படி பிரிச்சுக்கிட்டு தம்பி குளிர் நேரம்.
தொட்டியமட்டி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா சீலக்கரி அம்மன் ஐயா ஐயா கேட்டவரம் தாராளையா சீலக்கரி கேட்டவரம் தாராளையா. தொட்டியமட்டி கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வம் ஐயா பொல்லாத சீலக்காரியா ஐயா கேட்டவரம் தாராளையா சீலக்கரி கேட்டவரம் தாராளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா சீலக்கரி அம்மனையா ஐயா மக்களை எல்லாம் காக்குறாளையா. தொட்டியபட்டி கிராமத்திலே விட்டிருக்கும் சீலக்கரி அம்மனையா ஐயா கேட்டவரம் தாராளையா.
தெய்வமையா
கோடான கோடி சனம் சீலக்கரிய வணங்குதையா.
கோடான கோடி சனம் சிலக்கரிய வணங்குதையா.
கோடான கோடி சனம் சீலக்கரி வணங்குதையா. பச்சை புள்ள ரூபாந்தானையா சீலக்கரி கேட்ட வரம் தாராளையா. தொட்டியவட்டி கிராமத்திலே வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, பொல்லாத சீலக்காரியா, சீலக்காரி மக்களை எல்லாம் காக்குறாளையா, சீலக்காரி மக்களை எல்லாம் காக்குறாளையா.
வீட்டிருக்கும் தெய்வம் ஐயா, ஐயா, ஐயா.
என்ன கருத்திலும் கொண்டாரம் அளவு கூடி மதிப்பு மரியாதை கூறி அன்பு மட்டும் நெஞ்சில் கொண்டு வந்திருக்கின்ற அத்தனை கலைஞராக இருக்கட்டும், வெளியூரிலிருந்து யாரு வந்தாலும் செம்பு நிறைய தண்ணி மோந்து கொடுத்து அடுத்து சாப்பிடுங்கள் என்று உன்னதமான குணம் படைத்த தமிழகத்திலே எத்தனை பேர் இருந்தாலும் அதில் எத்தனை ஊருக்கு நாங்கள் நாடகம் சென்றாலும் மறக்க முடியாத ஊராம் ஏ தொட்டியப்பட்டி அன்பு கிராமத்தார்கள் தைப்பொங்கல் திருநாளும் சீலக்காரி அம்மன் அருள் பெறவும் நடத்தக்கூடிய நாடகம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக கலைஞர்கள் ஒன்றுபட்டு குளிரொன்று வாராமல் புதுக்கோட்டை சங்கத்திலிருந்து ஒரு மகேந்திரா வேனை வாடகைக்கு பிடித்து அந்த மகேந்திரா வேனில் ஆர்சி புக்கு இல்லாட்டாலும் பத்து காவல்துறை மறைச்சா சொல்லிக்கிறோன்ற நம்பிக்கையோடு வருகை தந்து திருப்பி ரூட்டு தெரியாம முண்டை கப்பலூருக்கு அங்கிட்டு நின்று அதுக்கப்புறம் நான் சுட்டு டீச்சர் கார்ல திருமங்குளத்திலே வரக்காப்பி குடிச்சவன் அழுத்தி கொண்டு போய் இவங்களை திருப்பி கொண்டு வந்து திருப்பி ஊருக்கு வந்தவனே மண்டபத்திலே சாவி இல்லை என்று எங்க அண்ணன் ஓடி அதுக்கப்புறம் மேட்டாப்புலே டேப்புல போட்டு அங்கே ரெண்டு பொம்பளையாள இருந்து பழுமாறி இந்த சாம்பார் சோறுன்னு ரெண்டு பேரும் பட்னியா கடந்து கறியை போட்டு விட்டதனால் அதையும் சாப்பிட்டு உள்ள வந்து நடிக்கிறாம நுழையும் போது தகரம் வெட்டி ரத்தம் வந்து எங்களுக்குள்ள அம்புட்டு சிக்கல்களுக்கும் நடக்கக்கூடிய நாடகம் கதம்ப காமிக்ஸ் என்ற நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெறப்படும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு மகன். புதுக்கோட்டை மண் கண்டெடுத்த நகைச்சுவை சக்கரவர்த்தி வேல்கண்ணன் அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆடல் அரசிகள், அபிநய சுந்தரிகள், நாட்டிய தாரகைகள்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒவ்வொரு நகைச்சுவை நடிகரும் ஒரு காலத்தில் மிரண்டு பயந்த ஒரு நடன மங்கை இங்கே வந்திருக்காங்க. எனது அன்பு அக்கா புதுக்கோட்டை மாயா தெரியும் உங்களுக்கெல்லாம். கைதட்டின ஆளெல்லாம் உள்ள போங்க. அது இருக்கா இல்ல வீட்டுக்காரன் வந்து ஏத்திட்டு போயிட்டாங்க தெரியாது. புதுக்கோட்டை எனது அன்பு சகோதரி மாயா அவர்கள் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக எனது அன்பு மகள். எல்லாரும் நினைப்பீங்க பெத்த மகன்றே அதை கட்டி பிடிப்பேன். முறைக்கு மகன்,
முறைக்கு மகன்,
முறைக்கு மகன் என் அன்பு மகள் பத்து பேரை என்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அம்மா, அப்பா, தம்பி, அத்தை, மாமே எல்லாரும் ஒரே வீட்டுல. காரணம் அந்த ஒத்த பிள்ளை சம்பாரிச்சுட்டு போகுது. ஆனா படிப்பை விடாமல் பிஏ பட்டதாரி படித்துக் கொண்டிருந்தாலும் காலேஜில் என் அன்பு மகள் நாடக கலையிலே பத்து பேர் பொழப்ப காப்பாற்றணுன்றதுக்காக வருகை தந்திருக்கிறாள் என் அன்பு மகள் ஹரிதரணி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்காக நடிக்க காத்துக்கொண்டார்.
ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை முரசு. இந்த பெட்டிக்காரன் ஆத்தா நீங்க எல்லாம் இருக்கீங்க தாய் பிள்ளைய மாதிரி, நான் எதுவுமே பேசல, உங்களை சிரிக்க வைக்கத்தான் நான் பேசுறேன். ஆனா இவன் எங்க அப்பத்தான், எங்க ஐயா, எங்க பாட்டி எல்லாத்தையும் தோண்டி உங்க அம்மா உங்க பேசுறேன். இவன் பெரிய பெட்டிக்காரன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நான் ஒத்துக்கிற மாட்டேன். நான் சந்திக்காத பெட்டிக்காரவங்களே கிடையாது. பெரிய பெரிய மகான்களை சந்திச்சு அவங்கெல்லாம் என்னை பேச விட்டு வேடிக்கை வைப்பாங்க, சிரிப்பாங்க. ஆனா இவன் பட் கேட்காத கேள்வி கேட்கான். சிரிக்காதீங்க. இப்போ நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தீங்க, தம்பி கண்ணாடியோட தம்பி ரொம்ப சிரிக்கிற, அரைஞ்சு விடுவேன் தம்பி, இவனை தானே காசு வெட்டி போட போறேன் காலையில. உதவி வடத்துற. இங்க இருக்கின்ற என் அகமுடைய சொந்தங்கள், பக்கத்து ஊரிலிருந்து வருகிறது இந்த என் உயிர் தமிழர்கள்லாம் உன்னை ஒத்துக்கணும்னா, நீ பெரிய பெட்டிக்காரன்னா அந்த பகுதிக்கு வரணும், தமிழகம் பூரா பேர் வாங்கணும்னா, இங்க இருக்கின்ற இந்த நீதிமான்கள் நீ பாடுற பாட்டுக்கு இப்போ உன் பேர் சொன்னோடனே பாடுற பாட்டுக்கு கை தட்டிட்டாங்கன்னா உன்னை நான் ஒரு பெட்டிக்காரனை நான் ஒத்துக்கிறேன்டா. அப்படி நான் பேரு சொல்லி நீ பாடிட்டு ஊரம் குளிருக்கு இந்த பொண்ணு ஒரு சில இறுகிருச்சுன்னா உள்ள துண்டு இருக்கு, அதை உதறிக்க, ஏன்னா உள்ள சித்திரம் இருக்குன்னு கடிச்சு போடும். உதறிக்கிட்டு சுடுமாடை கூட்டி இந்த மிஷின் இருக்குவாரு, கருது மிஷின், இந்த சுடுமாடை கூட்டிட்டு நேரா திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டு போனேன்னா கால் கிலோ பச்சை பருப்பு வாங்கிக்க, யாராவது ஒரு கிளவிட்ட போய் ஒரு வடைச்சட்டி வாங்கிக்கிட்டு இது மேல வச்சுக்கிட்டு கடலப்பருப்பு போய் அப்படியே உனக்கு முடியலன்னா நெளிச்சுக்கிட்டு சீமக்கரை புதுக்கோட்டை வந்து புதுக்கோட்டை போயிடும். சரிதானப்பு ஆத்தா? என் அன்பு உறவுகளே, இவன் பாட்டு பிடிச்சிருந்தா கைதட்டுங்க, அதுக்காக இவனை பொழைக்கிறவனு கைதட்டினீங்கன்னா இவனை திருமங்கலத்தை தாண்ட விட மாட்டேன். ரெண்டு பேர்த்து கட்டி வாங்கி கொடுத்து இவனை கொண்டே வருவேன் அடிச்சு. எவ்வளவு வார்த்தை ஏன்டா அயோக்கிய நாய், எப்படி உட்காந்துருக்கேன் பாரு, அமுல் டப்பா திண்ட போல மாதிரி இந்தா இப்படியே உட்காந்துருக்கேன், நடிக்காதடா கடைத்தனி பையன். ஆறு மணி கலையரசு பண்பாட்டு இசை முரசு, அதெல்லாம் அவனுக்கு எதுக்கு? புதுக்கோட்டை பக்கத்துல கந்தர கோட்டை, உங்க ஐயா கோட்டை, புதுக்கோட்டை டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணி பெண்பாடல் இருக்கு. அதான் என் பாட்டு பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, வீம்புக்கு தட்டினீங்கன்னா மணிக்கையை ஒடிச்சு போடுவேன்.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தாலே சேத்தனுக்கே தோணும் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா ஒன்றேள அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேள அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட, பார்த்தாலே சேத்தனுக்கு தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது ஒஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரி போலதா படுத்து கிடந்ததும் ஒஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. இறைச்சல காயும் போது வானவெல்லாம் தெரியும், இத்து போன சேலைக்கின்னும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா ஒன்றேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேல. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே.
அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் பொஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு மொத்த மாலை ஏ அம்மா. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை. மைனிரக ஓ சேலை மனசுக்குள்ள விரியும் வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேல திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல. தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தால சேத்தனைக்க தோணும். செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். நன்றிடா, நன்றி நன்றி.
சரியா? நீ எந்த பாட்டை பாடினாலும் என் சகோதர சகோதரிகள் தாய்மாரெல்லாம் கைதட்டி இருக்க மாட்டாங்க. பெற்ற தாயினால கைதட்டினாங்க, நீ பொழைச்சிக்கிட்ட. நூறுரூவா வேற அம்பளிப்பு வாங்கிட்டியா? இப்போ கேரளா மந்திரவாதி தேட வேண்டும் இல்ல. நூறுரூவாய் இந்த பாட்டுக்காக என் அன்பு தம்பி, நல்ல ஒரு கலைஞன், திறமையான திறமைக்குத்தான் பரிசு. இதுல யாரும் பெரிய ஆள் இல்லை. இப்போ எங்க அண்ணன் மைசெட்டு போடுறாருன்னா அருமையான மைசெட். நான் இங்கே தானே மைசெட்டை பத்தி எதுவுமே சொல்லலை. என்னன்னா அந்த அளவுக்கு நீங்க பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் அண்ணே, நன்றி. இல்லைன்னா சில ஊர்ல மைசெட்டுக்காரோட பாஞ்சு உருண்டு முறிய யூடியூப்ல இருந்து தவ்வி புடவையை கடிச்சு மருதமணி செப்பையை கடிச்சு விட்டு போயிடுவேன். அப்படிலாம் நாங்க பண்ணுவோம். ஆனா அருமையான மைசெட். மைசெட் வந்து இந்த பெட்டியில் இருக்க பேர் தானே ஏ தொட்டியை வட்டி பாண்டியன்னா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா. பஸ் ஸ்டாண்ட் ஏறி அடிக்கிறாங்க. அருமையா பேர் வாங்கிட்டேன் மணி.